பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை தலைவருடைய மகன்கள் நாடாளுமன்ற உறுப்பினர், எத்தனை தலைவருடைய மகள்கள் சட்டமன்ற உறுப்பினர், அவங்க வாரிசு அரசியல் பண்ணலையா? வாரிசு அரசியல்லாம் கிடையாது. டைனாஸ்டி எல்லாம் அப்படி பேசக்கூடாது. முதல்ல ஒரு விரலை ஒரு கட்சியை பார்த்து நீட்டினா நாலு விரல் அவங்கள பார்த்துட்டு இருக்கு. ஏற்கனவே எங்க தலைவர் ராகுல் காந்தியை சொன்னாங்க, தலைவர் ராஜீவ் காந்தியை சொன்னாங்க, டைனாஸ்டி டைனாஸ்டி அப்படின்னு. இதுக்கு பேர் டைனாஸ்டி கிடையாது. மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற முகம், மக்களால் ஏற்றுப்படுகின்ற குரல். இந்த குரலும் இந்த முகமும் இந்த தேசத்திற்கு தேவைப்படுகிறது என்றால் அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
வாரிசு அரசியல்னா இங்க ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கிறதா நான் பாக்குறேன். வாரிசு அரசியல் என்றால், இப்ப நான் இருக்கிறேன், என்னுடைய மகன் இருக்கிறாரு, நான் ஒரு கட்சியை நடத்தும் பொழுது ஒரு பொறுப்பில் இருக்கிறேன். என்னுடைய மகன் அரசியலுக்கு வரலாமா? தாராளமா வரலாம். அவர் அரசியல்ல பொறுப்பு இருக்கலாமா? தாராளமா இருக்கலாம். அவர் நாளைக்கு அரசின் பொறுப்பில் வரலாமா? தாராளமா வரலாம். வாரிசு அரசியல் எங்க வரும்னா, ஒரு குறிப்பிட்ட பதவியை அவரும் அவருடைய குடும்பத்தாரும் தொடர்ந்து நிர்வகிப்பார்கள் என்றால் அதுக்கு பேர் தான் வாரிசு அரசியல். பாரதிய ஜனதா கட்சியில வாரிசுகள் வந்திருக்கிறார்கள், ஒரு சில மாநிலங்கள்ல ஒரு சில இடங்கள்ல பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, திமுக வாரிசு அரசியல் ஏன் சொல்றோம்? அப்பா முதலமைச்சர், பிள்ளை முதலமைச்சர், பேர முதலமைச்சர். இந்த முதலமைச்சர் போஸ்டுக்கு வேற யாரும் வர முடியாது. இதுக்கு பேர் வாரிசு அரசியல். அப்பா திமுக தலைவர், புள்ள திமுக தலைவர், பேரன் திமுக தலைவர், நாளைக்கு கொள்ளு பேரன் திமுக தலைவரா தான் வருவாரு. இதுக்கு பேரு தான் வாரிசு அரசியல். அப்போ ஒரு பொறுப்பிற்கு மீண்டும் மீண்டும் ஒரே குடும்பத்தின் ஒரே வாரிசுகள் வருவார்கள் என்றால் அதுக்கு பேர் வாரிசு அரசியல். பாரதிய ஜனதா கட்சியில அப்படி கிடையாது. தமிழகத்தின் தலைவர் திரு அண்ணாமலை இருக்கிறாரு. அவங்க அப்பாவோ தாத்தாவோ தமிழகத்தின் முன்னாள் தலைவர்கள் கிடையாது. அதுக்கு முன்னால டாக்டர் எல் முருகன் இருந்தார், அவங்க அப்பா தாத்தா கிடையாது. இப்போ தேசிய தலைவராக ஜே பி நட்டா அவர்கள் இருக்கிறார், அவங்களுடைய அப்பாவோ தாத்தாவோ கிடையாது. அதே மாதிரி இதுக்கு முன்னால் இருந்த மத்திய அமைச்சர், இன்றைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிற அமித்ஷா அவர்கள் இருந்தார். அவங்க அப்பாவோ தாத்தாவோ வந்து இதுக்கு முன்னால வந்து தலைவராக இருந்தாங்களா, தேசிய தலைவர்? ஆனா கிடையாது. இவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ ஹிமாச்சல் பிரதேசத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி இருக்கிறார்னு வைங்க. அவங்க அப்பா முதலமைச்சரா இருந்திருப்பார், ஆனா இவர் எம்பியா தான் இருக்கிறார். அவர் முதலமைச்சரா வந்து பாரதிய ஜனதா கட்சியில உட்கார வைக்க மாட்டாங்க. ஒரு குடும்பத்திலிருந்து ஒருவர் வந்திருக்கிறார் என்றால் அவருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, மக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால் அவரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக ஏற்றுக்கொள்வதோ சட்டமன்ற உறுப்பினராக ஏற்றுக்கொள்வதோ அது தவறில்லை. அது குடும்ப வாரிசு அரசியலா ஏற்றுக்கொள்ளப்படாது. எது வாரிசு அரசியல் என்றால் ஒரே பொறுப்பிற்கு அவர்கள் மட்டும்தான் வர வேண்டும் என்றால் அதுதான் மன்னர் பரம்பரை, அதுதானே வாரிசு அரசியல். மன்னர்னா யாரு? மன்னர் மன்னருக்கு பிள்ளையா இருக்கிறது தான் மன்னரா வருவாரு, வேற ஒருத்தர் வருவாரா? ஆனா ஜனநாயகத்துல அப்படி இருக்கக்கூடாதுல்ல, எல்லோரும் வரலாம் இல்ல, எல்லோரும் பிரதமர் ஆகலாம், எல்லோரும் முதலமைச்சர் ஆகலாம். அப்படி திமுகவுல எல்லோரும் முதலமைச்சர் ஆகலாம்னு திமுக உறுப்பினர் பேச முடியாது, எல்லோரும் திமுக தலைவராகலாம் பேச முடியாது. பாரதிய ஜனதா கட்சியில பேச முடியும்.
திமுக போடக்கூடிய சில எலும்பு துண்டுகளுக்காகவும் கூட்டணியிலிருந்து ஒதுக்கிவிட்டால் காங்கிரஸ் இங்கு காணாமல் போய்விடும் என்ற பயத்தினாலும் செல்வ பெருந்தகை போன்றவர்கள் எல்லாம் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உளறல் உதவாது என்பதை அவரும் புரிந்து கொண்டிருக்கிறார். வேற வழி இல்லை, முட்டு கொடுக்கணும், அதற்காக முட்டு கொடுக்கிறார். வாரிசு அரசியலை பற்றி பேசுவதற்கு, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி கை நீட்டி பேசுவதற்கு யாருக்கும் தகுதி இல்லை என்பதை நாங்கள் மிக தெளிவாக சொல்கிறோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.